வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C group two group two A எக்ஸாமுக்கான unit எயிட்டில் தமிழ் இலக்கிய வரலாறுல பார்த்துட்டு வரோம். அதில் பதினெண் கீழ்கணக்கு நூலில் வந்து பார்த்தீங்கன்னா அகப்பொருள் சார்ந்த நூல்கள் வந்து ஆறு பார்த்தோம் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில். இன்னைக்கு நம்ம வந்து புறப்பொருள் நூல் பார்க்க போகிறோம். புறப்பொருளை வந்து ஒரே ஒரு நூல் தான் இருக்குது, ரொம்ப முக்கியம், கேட்கலாம். எப்படி கேட்பாங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூலில் புறப்பொருள் சார்ந்து உள்ள நூல் எத்தனைன்னு கேட்கலாம், அந்த நூல் என்னன்னு கேட்கலாம். ஸோ ஒன்னே ஒன்று தான் இருக்குது, களவழி நாற்பது மட்டும்தான். இதுக்கப்புறம் வந்து நம்ம அற இலக்கியங்கள் பார்க்கலாம், இதை தொடர்ந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் களவழி நாற்பது, அதாவது இது எதை பத்தின செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூல்ல எதை பத்தின செய்தி இருக்குன்னா, தமிழ்நாட்டுல கழுமலம் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல நடந்த போர் பற்றியது தான் இந்த களவழி நாற்பது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது களம் அப்படின்னா போர்க்களம்னு அர்த்தம், வழினா நிலை. ஸோ அந்த போர்க்களத்துல என்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த நாற்பது பாடல்கள், அதாவது வெண்பாக்கள்ல வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுல வந்து என்ன, எந்த கழுமலம் அப்படிங்கிற இடத்துல யார் யாருக்கு இடையே போர் நடந்துச்சு அப்படின்னா, தன் நண்பன் சேரமான் கணைக்கால் இரும்பொறை சோழன் செங்கணானோடு இந்த கழுமலம்ங்கிற இடத்துல அவனை சிறப்பிடிச்சு மீட்டதை தான் வந்து பொய்கையார் அப்படிங்கிற புலவர் வந்து பாடியிருக்காரு. அதுதான் களவழி நாற்பது. ஸோ இங்க வந்து சோழன் செங்கண்ணனோட வெற்றியை சொல்லக்கூடியதுதான், போர்ல வெற்றி அடைந்ததை சொல்லக்கூடியதுதான் இந்த களவழி நாற்பது. இதன் ஆசிரியர் வந்து பொய்கையார் அவர்கள். ஓகேவா? ஸோ இதுல ஏற்கனவே பார்த்தோம் நாற்பதுன்னு வந்ததுனால இதுல நாற்பது வெண்பாக்கள் இருக்கு. இந்த நாற்பது வெண்பாக்களுமே போர்க்களத்தை பற்றியும் சேர அரசனோட வெற்றியையும் கூறுறதுதான் இந்த பாடல். அடுத்து இந்த பாடல் முழுவதுமே அட்டக்களத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இறுதி தொடர் வந்து இருக்குமா. ஒவ்வொரு பாட்டோட கடைசியிலும் அட்டக்களத்து என்ற இறுதி தொடரை உடையன அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இதுல என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கு அப்படின்னா, போர்லயே யானை வந்து யானை வச்சு போர் செஞ்சிருப்பாங்க இல்லையா, அது பற்றி தான் அதிகமான பாடல்கள் வந்து அமையப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தொல்காப்பியர் கூறக்கூடிய அம்மை என்னும் அமை வனப்பு, அந்த அழகு வந்து இந்த பாடல்ல அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. கார்த்திகை விழாவை பற்றி கூறுவது இந்த பாடல். இந்த பாடல்ல வந்து எந்த விழாவை பற்றி கூற்றுவா கூறுறாங்க அப்படின்னா கார்த்திகை விழா. அடுத்து பெருமன்னன் ஒருவன் விடுதலைக்காக புலவர் மேற்கொண்ட முயற்சியும் விடுதலை பெற்று தந்த தமிழ் கவிதைகளின் திறத்தினையும் இந்த பாடல்ல நம்ம காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த பாடல்ல இருக்கக்கூடிய சிறப்பு தொடர்கள் ரெண்டு பார்ப்போம். கவளம் கொள் யானையின் கைகள் துணிக்க பவளம் சொரிதரு பை போல் அப்படின்னு சொல்றாங்க இந்த பாடல் வரி. இதுக்கு என்ன அப்படின்னா யானையை வச்சு போர் செய்யறாங்க. ஏன்னா யானை போர் தான் அதிகம் இந்த பாடல்ல கூறப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. சோ யானை வந்து போர்ல ஈடுபடும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த யானையோட துதிக்கை இருக்கு இல்லையா, அந்த துதிக்கையில வந்து அடிபட்டுருமா. அடிபட்டுட்டு அந்த துதிக்கையிலிருந்து வழியக்கூடிய ரத்தம் வந்து பவளம் மாதிரி, பவளம் பையிலிருந்து பவளம் எப்படி கொட்டுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான காட்சியாக இருந்தது அப்படின்னு சொல்லி புலவர் சொல்லியிருப்பாரு. அடுத்து உருவக்கடுந்தேர் முறுக்கி மற்ற முறுக்கி மற்ற தேர் பருதி சுமந்தெழுந்த யானை அப்படிங்கிறது. ஸோ இதுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஓமைகள் அமையப்பட்டிருக்கு. ஓமை நலங்களுடன் கூடிய பல பாடல்கள் இருக்கு அப்படிங்கிறதுக்கு தான் இந்த எடுத்துக்காட்டாக சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி யானையோட துதிக்கையிலிருந்து வழியக்கூடிய ரத்தத்தை பையிலிருந்து பவளம் கொட்டுற மாதிரின்னு சொல்லி ஒவ்வொரு பாடல்லையுமே வந்து ஓமையா எடுத்து கூறியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவ்வளவுதான் களவழி நாற்பது பற்றிய செய்திகள். அடுத்து நான் சொன்ன மாதிரி அறப்பொருள் நூல்கள், அற இலக்கியங்கள். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது திருக்குறள் தான். ஸோ திருக்குறள்ல வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்குமே திருக்குறள் இருக்கும். அதில் வந்து நமக்கு இருபத்தைந்து என்னது அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த இருபத்தைந்து அதிகாரங்களும் எங்கெங்க இருக்கு அப்படின்னு ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதையும் செக் பண்ணி பாருங்க. இதுல ஜஸ்ட் அதோட இன்ட்ரடக்ஷன் மட்டும் பார்க்கலாம். ஸோ திருக்குறள் வந்து குறள் வெண்பாக்களால் ஆனது. இதோட பா வகை வந்து குறள் வெண்பா. ஓகேவா? இது வந்து திரு என்னும் அடைமொழியில அமைஞ்ச ஒரே ஒரு அற இலக்கியம் எதுன்னு பாத்தீங்கன்னா திருக்குறள் தான். இதுக்கு என்ன இலக்கண குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா அடையெடுத்த கருவியாகுபெயர். இது ஒரு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. அடையெடுத்த கருவியாகு பெயர் என்பதா திருக்குறளோட இலக்கண குறிப்பு. அடுத்து இதுல மூன்று பகுப்புகள் இருக்கு. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறத்துப்பால்ல முப்பத்தெட்டு அதிகாரங்கள் இருக்கு. பொருட்பால்ல எழுபது அதிகாரங்கள், இன்பத்துப்பால்ல இருபத்தஞ்சு அதிகாரங்கள். அந்த அறத்துப்பால்ல உள்ள முப்பத்தெட்டு அதிகாரங்களையுமே நாலு பிரிவா பிரிச்சிருக்காங்க. பாயிரவெளி பாயிரவியலுக்கு நாலு அதிகாரம், இல்லறவியலுக்கு இருபது அதிகாரம், துறவறவியலுக்கு பதிமூணு அதிகாரம், ஊழியலுக்கு ஒரு அதிகாரம். அடுத்து அரசியலுக்கு இருபத்தஞ்சு அதிகாரம், அமைச்சியலுக்கு முப்பத்தி ரெண்டு அதிகாரம், ஒழிப்பியலுக்கு பதிமூணு அதிகாரம், களவியலுக்கு ஏழு அதிகாரம், கற்பியலுக்கு பதினெட்டு அதிகாரம். மொத்தம் பாத்தீங்கன்னா நூத்தி பதிமூணு சாரி நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து பாடல்னு சொல்லி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடல்கள் வந்து திருக்குறள்ல இருக்கு. இது ரொம்ப முக்கியம். ஸோ என்னென்ன அதிகாரங்கள், என்னென்ன பகுதிகள் வந்து ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் வருது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து இதோட சிறப்பு பெயர்கள். திருக்குறளுக்கு ஏகப்பட்ட சிறப்பு பெயர்கள் இருக்கு. அதுல ஒண்ணு வாயுறை வாழ்த்து, முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி, உலக பொதுமறை, தமிழ்மறை, முதுமொழி, பொருளுரை, உத்தரவேதம். இது எல்லாமே சிறப்பு பெயர்கள். அடுத்து இதை வந்து நிறைய மொழிகள்ல மொழிபெயர்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம் சொல்லி நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அண்ட் அந்த மொழிகள்ல யார் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் இருக்கு. இது ரொம்ப முக்கியம், எக்ஸாம்ல கேட்கலாம். ஸோ ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் வந்து ஜி யு போப் அவர்கள், லத்தீன்ல மொழிபெயர்த்தவர் வந்து வீரமாமுனிவர், ஜெர்மனி மொழியில வந்து டாக்டர் கிரால் அவர்கள் மொழிபெயர்த்திருக்காரு, பிரெஞ்சுல வந்து ஏரியல், உருசிய மொழியில வந்து யூரி கில்ல கில்சோவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. பிஜு மொழியில வந்து எஸ் எல் பெர்விக் அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. தெலுங்குல வைத்தியநாத நாதா அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. இந்தியில பிஜி பி டி ஜெயின் அவர்கள், மலையாளத்துல கோவிந்த பிள்ளை. இவங்கெல்லாம் வந்து திருக்குறளை வெவ்வேறு மொழிகள்ல மொழிபெயர்த்தவர்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல் அப்படின்னா விவிலியம். அதாவது கிறிஸ்துவர்களோட நூலான விவிலியம் தான் வந்து பைபிள் தான் வந்து அதிகப்படியான மொழிபெயர்ப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அதிக மொழிபெயர்ப்புள்ள ஒரு நூல் அப்படின்னா அது திருக்குறள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இந்த திருக்குறளுக்கு பதின்மர் வந்து உரை எழுதியிருக்காங்கன்னு ஆல்ரெடி நமக்கு தெரியும். பத்து பேர் உரை எழுதியிருக்காங்க. அந்த பத்து பேர் யாரு? இதுவும் ரொம்ப முக்கியம், ஞாபகமா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. பரிமேலழகர், மணக்குடவர், காளிங்கர், பருதி, பரிப்பெருமாள், தருமர், தாமத்தர், நச்சர், திருமலையர், மல்லர். இதுல சிறந்த உரை யாருதுன்னு பாத்தீங்கன்னா பரிமேல் அழகரோட உரை தான் வந்து சிறந்த உரையா இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திருக்குறளுக்கு உரை எழுதியவர் மணக்குடவர். இது ரெண்டுமே எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடுத்து திருக்குறளோட சிறப்புகளை விளக்குறதுக்காக புலவர்கள் பலர் பாடிய நூல்களோட தொகுப்பு என்ன நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை. ஓகேவா? ஸோ இதுவும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் தமிழ்ல திரு அப்படின்னு சொல்லி அடைமொழியில வருகிற முதல் நூல் வந்து திருக்குறள் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் அப்படிங்கிறது இந்த நூலா இருக்கு. இதுல இனமோ ஜாதியோ நாடோ அப்படின்னு சொல்லி எந்தவித அடையாளத்தையுமே முன்னிலைப்படுத்தாத ஒரு உலக பொதுமறையாக நமக்கு திருக்குறள் இருக்கு. இந்த திருக்குறளை பற்றி சிறந்த தொடர்கள் நிறைய பேர் திருக்குறளை புகழ்ந்து சொல்லியிருக்காங்க. அது யார் சொல்லியிருக்கா, என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லா பொருளும் இதன் பால் உள், இதன் பால் இல்லாத எப்பொருளும் இல்லையால் அப்படிங்கிற இந்த வரியை சொன்னவர் வந்து மதுரை தமிழ் நாகனார். இது திருக்குறளை பற்றிய சிறப்பா சொல்லக்கூடிய வரிகள். அடுத்து திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை, ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதின்னு சொல்லுவாங்க. இதுல நாலுங்கிறது நாலடியாரை குறிக்கிறது, இரண்டுங்கிறது திருக்குறளை குறிக்குது. இது ஒரு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க, நாலுங்கிறது எதை குறிக்குது, இரண்டுங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு. அடுத்து ஔவையார் திருக்குறளை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அணுவை துளைத்து எல் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியம், பாரதியார் பாரதிதாசன் சொன்ன வரிகள், வள்ளுவர் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படிங்கிறது பாரதியாரோட கூற்று. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொல்லக்கூடியது பாரதிதாசன். இது ரெண்டுமே எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இது கன்ஃபியூஸ் ஆகும். தமிழ்நாடு அப்படின்னா பாரதியாரை ஞாபகம் வச்சுக்கோங்க, வையகம் உலகம் அப்படின்னா பாரதிதாசனை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆசிரியர். ஆசிரியர் நமக்கு தெரியும், திருவள்ளுவர் அவர்கள் தான் திருக்குறள் எழுதியிருக்காரு. இவர் இரண்டாயிரம் ஆண்டுக்கு முற்ப முற்பட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. சோ வள்ளுவரை வந்து பாத்தீங்கன்னா சமய கணக்கர் மதிவழி கூறாது உலகியல் கூறி பொருளிது வென்ற வள்ளுவன் அப்படின்னு இந்த சொல் இந்த லைனை சொன்னவர் வந்து கல்லாடர். ஸோ கல்லாடர் சொல்ல வரிகள் தான் இந்த வரிகள். இதுல இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி மூணு அடியில வந்து திருவள்ளுவர் சிலையை தமிழக அரசு கன்னியாகுமரியில நிறுவிருக்கு. அது மட்டும் இல்லாம வேலூர்ல திருவள்ளுவர் அப்படிங்கிற பேர்ல பல்கலைக்கழகத்தையும் நிறுவிருக்காங்க.
ஸோ இவர் வந்து கிபி முப்பத்தி ஒண்ணுல பிறந்திருக்காரு. அதனால திருவள்ளுவர் ஆண்டு நம்ம கணக்கிடணும் அப்படின்னா நடைமுறை ஆண்டோட முப்பத்தொன்னு ஆட் பண்ணிக்கணும். இதுவும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, எப்படி வந்து திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிட முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ தை முதல் நாள் வந்து திருவள்ளுவர் ஆண்டு வந்து தொடங்குகிறது. தை இரண்டாம் நாள் வந்து திருவள்ளுவர் தினம். ஸோ இது ரொம்ப முக்கியம், இதுவும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. திருவள்ளுவர் தினம் என்பது தை இரண்டாம் நாள். அண்ட் திருவள்ளுவரை பார்த்தீங்கன்னா அவருக்கும் நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு. வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர், பொய்யாமொழி புலவர், முதற்பாவலர், சென்னாப்போதார், அப்புறம் பெருநாவலர், நாயனார், தேவர், நான்முகனார், மாதானுபங்கி. ஸோ இது எல்லாமே வந்து திருவள்ளுவருக்கான சிறப்பு பெயர்கள். ஓகேவா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் பற்றி நம்ம அற இலக்கிய வகையில் நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பார்த்துட்டு வரோம். இதுக்கு அடுத்தும் நான் இன்னும் பத்து அற இலக்கியங்கள் இருக்கு, அது எல்லாத்தையுமே தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.